இது வந்து எத்தனை வருஷம் ஐயா இருக்கேக்குள்ள கூட இந்த காசு வந்து சேர்த்து வச்சிருந்த காசு இந்த இதுக்குள்ள பேக்குக்குள்ள இருக்கிற குட்டிக்கு வந்து அம்மா ஒரு பெரிய ஒரு நேத்தி ஒன்று வச்சிருந்தேன்.
ம்
வேணாம்மா
வச்சுருந்தேன்.
வேணும்னு சொன்னாங்க. இந்த தங்கச்சிக்கு வந்து இந்த உச்சியில வந்து கொஞ்சம் நிறவாம இருக்கு. இந்த இடம் கிட்ட கிட்ட வரப்போகுது. என்ன ஆத்திக்குட்டி, அதுவும் தூரத்துக்கு போகணும் துப்புரா இருப்போம். ஏன்னா சத்திய அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது
நான் அனுசியா ஆத்திக்குட்டி
ஆத்திக்குட்டி. ஓகே, இப்போ எங்கே நிற்க சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கள் வீட்டு அன்றைக்கி என்னம்மா.
கேட்டுக்க
அப்போ எங்கே பேக்கெல்லாம் கொள்ளிங்க, எங்கே போறீங்க? அம்மா பிள்ளையும் வந்து
எங்கே அப்புறம் திருவிழா
எங்கேயுமா போகணும் சொல்லுங்க உங்க உறவுகளுக்கு.
இப்போ கோயிலில் நிறைய திருவிழா தானே. ம் அப்போ கோயிலில் திருவிழா தானே. நானும் அதுவும் தர்மம் எடுக்க போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கு வந்து கொழுவிட்டோம். ஏன்னு சொன்னால் மட்டக்களப்பு அந்த கோயில் வந்து தொடங்கிட்டு அப்போ அதனால வந்து எங்கிட்ட காசு இல்லை.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த கோயில்களும் வந்து தொடங்குதானே. அப்போ கோயிலும் வந்து தொடங்குறக்காண்டி வந்து எங்கிட்ட கொஞ்சம் காசு கொஞ்சம் கடும் குறைவாக கிடக்கு என்னம்மா.
ம்
அப்போ அதனால வந்துட்டு நாங்கள் நம்ம அம்மா வந்து இப்போ தர்மம் எடுக்க போகிறோம் வேணாம்மா.
ம்
அப்போ நீங்கள் எந்த கோயில், நான் இந்த கோயில்?
திக்கு திக்கா போவோம் பிள்ளைன்னு சொல்லாம இல்லை.
திக்கி திக்கா போகும் பிள்ளைகள்னு சொல்லாமா. அம்மா வந்து நான் வந்து வளர்ற கோயில், அம்மா வந்து சன்னதி கோயில். சன்னதி கோயில்னா கொஞ்சம் நிறைய உழைக்கலாம் தானே. சரி, சும்மா நான் சம்பளம் சொன்னாங்க.
ஏற்கனவே கொமெண்ட்ஸில் சொல்கிறாங்க அழுது அழுது வாங்கன்னு. அப்புறம் இதையும் பார்த்து
ஓ கொஞ்சம் நிப்பாட்டுங்க அண்ணா. சொன்னால் இப்போ நேற்றைய தினம் வந்து வீடியோ நாங்கள் போட்டிருந்தாங்க. அப்போ இன்றைய தினம் வந்து எங்கே வழுக்க போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்கள் ஆத்திக்குட்டிக்கு வந்து அம்மா ஒரு பெரிய ஒரு நேத்தி ஒன்று வச்சிருந்தேன். வேணாம்மா?
வச்சுருந்தாங்க.
என்ன நேத்தி வச்சிருந்தீங்க ஆத்திக்குட்டிக்கு?
அந்த சன்னதி கோயிலுக்கு ஆத்திக்கு அப்போ அந்த உச்சி வந்து முகாம இருந்தல்லோ, அப்போ அதுக்கு நாங்கள் வந்து ஒரு உண்டியலுக்குள்ள வந்து அதை நினைச்சு காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தாங்க.
ஓ
என்ன சொல்கிற காசு.
ஓ அதான் வந்து ஆத்திக்குட்டிக்குன்னு சொல்லி இது வந்து எத்தனை வருஷம் ஐயா இருக்கேக்குள்ள கூட இந்த காசு வந்து சேர்த்து வச்சிருந்த காசு இந்த இதுக்குள்ள பேக்குக்குள்ள இருக்கிற காசு எல்லாம் வந்து ஐயா வந்து வேலையால் வரைக்க கூட இந்த வந்து ஆத்திக்குட்டிக்கு வந்து போட்டுட்டு போறேன்.
ம்
என்ன விடியல் ஐயா ஒரு 6 மணிக்கு தான் வந்து வாடிக்கு போகிற வேலைக்கு வந்து.
கூடுதலாக சொல்ல போனால் ஐயா தந்த காசு தான் அதுக்கு நிறைய இருக்கு
ஓ எங்கட ஐயா அந்த காசு வந்து இதுல ஃபுல்லாகவே இருக்குன்னு ஃபுல்லாண்டு எல்லாரும் வாசிக்கு இருக்கு என்னம்மா.
இருக்கு.
அப்போ ஏன்னு சொன்னாங்க, இந்த தங்கச்சிக்கு வந்து இந்த உச்சியில வந்து கொஞ்சம் நிறவாம இருக்கு இந்த இடம் வந்து. அப்போ அதனால வந்து நேர்ந்திருந்தது நம்ம அந்த கோயிலுக்கு வந்து சன்னதி கோயிலுக்கு நேர்ந்திருந்தா.
ம்
அப்போ இன்றைக்கு வந்து நல்ல நாள் தானே, வெள்ளிக்கிழமை என்றபடியாக வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தோம்னு சொன்னால் இப்போ இதனால தான் வந்து நாங்கள் வந்து போக போகிறோம்.
ம் போய் இந்த
ஏன்னா ஆத்திக்குட்டிய நேத்தி வந்து
ஆத்தின கையாலே அந்த உண்டியலுக்குள்ள வந்து நாங்கள் அவ்வளோ காசையும் போட போகிறோம்.
ஓ, ஆத்தி நகையில வந்து இன்றைக்கு உண்டியலுக்கு வந்து
அதை விட இந்த காட்டுக்குட்டி வந்து ஏழு அது காய்ச்சல்
ஓ, ஆத்திக்குட்டிக்கு வந்து ஏழாது. அப்போ இப்போ கூட ஆத்திக்குட்டி அந்த உச்சி வந்து நிறவாமல் இருக்கு. நம்ம வந்து சொல்லுங்க.
மாவிட்டுது.
ஓ, நடுவில் வந்து இந்த முதல்ல வந்து இந்த பள்ளமே இருந்து அப்போ அதுக்காண்டி தான் இவ்வளோ காசு வந்து நேர்ந்து. அப்போ பேக்கு வந்து பார்ப்பீங்க, மாடல் பேக் கொண்டு நான் வந்து சும்மா சொல்லியிருந்தேன் நாங்கள் தர்மம் எடுக்க போப்போம்னு சொல்லி என்ன.
ஓ, அப்புறம் அப்படி யாரும் அதை நினைச்சிட்டாங்க. அப்படி ஏற்கனவே கொமெண்ட்ஸில் வர்றது அப்புறம் நினைப்பாங்க உண்மையாக வளர்க்கிட்டாங்களே.
அப்போ சும்மா வந்து நாங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ இன்றைய தினம் வந்து இதைத்தான் ஒரு வீடியோ பார்ப்போம்.
ம்
அப்போ இன்றைக்கு வந்து அப்பாவுக்கு வந்து வேலை இல்லை. அப்போ அதனால் வந்து அப்பா வந்து வீட்டு அன்றைக்கி அப்போ நானும் அம்மாவும் ஜீவாவும் தான் வந்து போக போகிறோம் கோயிலுக்கு வந்து என்ன. அப்போ வெள்ளிக்கிழமை நாத்தங்கண்ட குட்டிமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டிமா ஏற்கனவே கொஞ்சம் ஏழாமல் இருக்கிறேன்னா பிள்ளை வந்து காய்ச்சல் என்னம்மா.
ம் ம்
ம் சரி. அப்போ ஆட்டோ வந்து எங்கண்ட ஆட்டோ வந்து போகலாம். என்ன கொஞ்சம் டாக்ஸ் பிரச்சனையால் வந்து போகலாம் கிடக்கு. அப்போ ஓ, திங்கக்கிழமை வந்து நான் வந்து லைசன்ஸுக்காண்டி போக வேண்டிய அலுவலம் எனக்கு இருக்குது.
ஆட்டோ வெயிட் பண்ணுதானே.
அப்போ எங்கள்ட ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணானுக்கு அப்போ அவரை ஆட்டோ பிடிச்சது. சரி, அவரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். ஓகே, நாங்கள் வந்து போவோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் புதுசாக பாருங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து வந்துட்டா. அப்போ என்ன நம்ம விளக்குடுவோம் நாங்கள் வந்து.
ஓம் ரெடி.
ம் ரைட். அப்போ விளக்குடுங்க.
கோலும் வருது.
கோலும் வருதோ?
சரி,
ம் சரி. அப்போ நீங்கள் விளக்குடுங்க. அப்போ ஆட்டோ கறி காட்டுங்க. அப்போ ஆட்டோக்குள்ளே. ம் ம் இதான் வந்து நாங்கள் போக போகிற ஆட்டோ வந்து.
ஆட்டோ வர தெரியாதோ? ஆ
ஆட்டோக்காரன் நான் சிவத்த டிஷர்ட் போட்டுருக்கேன். நான் வந்து முகம் காட்ட மாட்டேன், கொஞ்சம் வெக்கம்.
வெக்கமான
அது டிக்டாக்கர். அம்மாக்கு நான் அடிக்கடி கோல் வந்து கொண்டு போல என்ன
அது மாமா எடுக்க போய் மாமா.
புய்யாம எடுக்கிறாரோ? ஆ சரி. அதுக்குட்டி என்ன போமா நாங்கள்? சரி, நான் அடுங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆமாம் போன அடியை பார்த்தீங்கன்னா போய் கொஞ்சம் கொஞ்சம்னா அடிதான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்கோம் என்னம்மா.
ஓ,
ம் அப்போ இப்போ வந்து நாங்கள் நெல்லியடி கிட்டே வந்துட்டோம் என்ன.
அதாவது வந்து எங்களுடைய செல்வச்சந்நிதி முருகன் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ நேரம் வந்து சரியாக 4 மணி.
4 மணி என்ன. அப்போ ஓ பின்ன டைமாக தான் வந்து நாங்கள் போகிறோம்.
பின்னேற டைமாக தான் போகிறோம் வேணா.
அப்போ எங்களை வீடியோ பார்க்க உறவுகள் வந்து எங்களை ஆத்திக்குட்டிக்காக வந்து நேரம் வேணாம்மா. கண்டிப்பாக என்ன சொன்னால் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லலாம்.
கண்டிப்பாக.
நம்ம ஆத்திக்குட்டிக்கு வந்து வாங்க கொஞ்சம் செல்லக்குட்டி இருக்காங்க.
ஓ,
இந்த செல்லக்குட்டி முதல்ல சொன்னால் வெக்கப்படுவ போட வெக்கப்படக்கூட கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிறானா என்ன சொன்னால் காய்ச்சல் தடிமண்டபடியாக கொஞ்சம் அது சாப்பிடக்கூட இல்லை கொஞ்சம்.
காய்ச்சல் விளையும்.
அதுதான் ஜீவாண்ணா கேட்டுருந்தீங்க. பாருங்க ஜீவாண்ணா நிற்கிறார். ஜீவாண்ணா உங்க உறவுல ஒரு காய் காட்டுங்க. ஆ தண்ணி குடிக்கிறீங்களா பிள்ளை? என்ன தண்ணி குடிக்கிறீங்க?
ஐஸ் வாட்டர்
என்ன ஃபில்டர் தண்ணி.
ஃபில்டர் தண்ணியோ? ஆ அப்போ வெள்ளிக்கிழமை நாற்று நாங்கள் இப்போ ஃபேமிலியாக போகணுன்னா அப்பா வந்து வீட்டை அச்சின நிற்கிறாடியா. அப்போ எல்லாரும் போகலாண்டாடியா. அப்போ இன்றைக்கு ஜீவாண்ணா சொல்லியிருந்தார் வந்து தான் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி என்ன. ஆட்டோ லைசன்ஸ் எடுத்தால் கோயில் இல்லை சகல இடமும் ஆட்டோ போகும்.
லைசன்ஸ் எடுத்தால் எல்லாரும் போகலாம் வேணா.
இப்போ கூட வரமே போலீஸ்காரன்னு.
ஓ,
ம் அப்போ நாங்கள் இப்போ நெல்லியடி தாண்டி இப்போ நெல்லியடி பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்துட்டோம். என்ன வரைக்கும் சென்ட்ரல் ஸ்கூலுக்கிட்ட வந்துட்டோம். என்ன சென்ட்ரல் ஸ்கூல் கூட வந்துட்டோம்.
ஸ்கூல்.
அப்போ ஆத்திக்குட்டி இந்த கோயில் வந்து கிட்ட கிட்ட வரப்போகுது. என்ன ஆத்திக்குட்டி?
ஓ,
ஆத்திக்குட்டி அரோகராண்டு சொல்லுங்க, அரோகராண்டு. அம்மா என்ன வெள்ளியா இருக்குங்க, என்ன உலகம்?
குளிக்கணும்.
ஜீவான்னா என்ன செய்றீங்க? ஜீவான்னா இப்போ ஒரே யோசனை தானே அதுக்கு வந்து என்ன?
ஜீவா கருப்பு
ஏன்னு சொன்னால் இப்போதான் ஜீவா வந்து பள்ளிக்கோங்க வந்து குளிச்சு கிழிச்சு போட்டு வந்து இருக்காங்க. என்ன ஜீவா கோயிலுக்கு போகணும்னு சொன்னோன்னா அப்போ ஜீவா வந்து நேற்றுக்கு வந்து கேட்டிருந்தாங்க வந்து கொமெண்டில் வந்து எங்கிட்ட ஜீவா வந்து காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தவங்க.
ஓ காட்ட ஒரு சந்தர்ப்பம் வேணா.
காட்ட ஒரு சந்தர்ப்பம் ஜீவா பிடிச்ச ஒரு பெரிய ஒரு விஷயம் உண்டு. என்ன அவர் வந்திருக்க மாட்டார், இப்போ ஆட்டோக்கு அடங்கிட்டார் வீடியோக்குள்ள, அதனால வந்து வந்துட்டார்.
ஓ கண்டிப்பா
இல்லைன்னு சொன்னால் இப்போ சுப்புவாக்களோட கிரிக்கெட்டோட வந்து இருந்திருப்பார் என்ன கிரௌண்டுக்குள்ளே வந்து.
கலைக்கணும். கண்டிப்பா.
அதுக்கும் இந்த இப்படி எங்கே இப்படி போகிறோன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன விருப்பம் உண்டு என்ன. அதுவும் தூரத்துக்கு போகணுக்கு துப்புரா விருப்பம். ஏன்னு சொன்னால் சத்தியில் எடுப்பார். இப்படி பக்கத்தில் போகணுன்னு சொன்னால் சரியான விருப்பம் என்ன.
சும்மா சும்மா அந்த கதை சும்மா
ஓ
அது நாங்க வந்து சிரிச்சது அது வந்து அந்த பேக்கை கொள்ளின விதத்தெல்லாம் வந்து சும்மா பெம்பலா காய்ச்சினாங்கன்னா அது அது யாருமே தப்பா அப்படி நினைக்காதீங்க.
ஓ அதான். இல்லை இல்லை இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நடக்கிறத நாங்கள் அப்படியே காட்டுறோம் என்ன.
காட்டுறோம்
அப்போ அதெல்லாம் வந்து பெம்பலாக இருக்கணும், ஒரு நாள் சிரிச்சு பேசி இருக்கணும்.
இல்லை சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க அது எங்களை ஏதாவது வாங்க இந்த மாதிரிக்கு இப்போ அப்படி நினைச்சு விட்ருவாங்க.
ஓ கூடுதலாக வந்து கொமன்
உண்மையாகவே நம்ம எழுதுறவங்க எழுதட்டும் பரவாயில்லை, எங்களுக்கு லெஃப்ட்டை கேட்டு ரைட்டை விட முடியும்.
கூடுதலாக ஓ கூடுதலாக வந்து எங்களுக்கு பேட் கொமெண்ட் தான் கொஞ்சம் கூட வருது ஏன்னா. அழுது அழுது வீடியோ போடுறீங்க அப்படி இப்படி வர. ஆனால் நான் வந்து உண்மையை சொல்கிறேன், இந்த கொமெண்ட் வந்து அழிக்கிறதே இல்லைண்ணா, இருக்கட்டும்.
ஏன் போட்டாக்கள் திரும்ப திரும்ப பார்க்கட்டும்.
ஓ ஏன்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து எங்களை ஒரு உண்மையாக அவங்க தான் வந்து வீடியோ போட்டோன்னா முதலாக வந்து எங்களை வீடியோ பார்க்குறாக்கள்.
கண்டிப்பா
அப்போ பிரச்சனை தான், அதை வந்து நாங்கள் டிலீட் பண்ணுவோம். அவங்களோட ஆசை வந்து இப்படி ஒரு கொமெண்ட் ஒன்று பண்ணணும்னு சொல்லி அப்போ சரி அவங்களோட ஆசையை வந்து நாங்கள் இப்படி தானே வேணும். அப்போ ஓ அதை விட நேற்று வீடியோ வந்து என்னன்னு சொல்கிறது, எல்லாரும் வந்து கொஞ்சம் எங்கள் உறவுல வந்து நிறைய பேர் வந்து நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக பார்த்தபடியால் கமெண்ட் பண்ணுறாங்க.
அப்போ சில பேர் வந்து என்னன்னு சொல்கிறது, அந்த வீடியோ பார்த்து ஒரு அரைக்குறையில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன அந்த பொன் ஹிந்தி ஸ்டூடியோட பார்த்த கையோட தூசணத்தால் வந்து கொமெண்ட் விளாட வேண்டியது எங்களுக்கு. அதை நான் பார்த்துறேன், ஆனால் டிலீட் பண்ணிட்டேன். நான் வந்து முதலாக ஹிந்தி ஸ்டூடியோ பார்த்தோன்னே தூசணத்தில் வருது கொமெண்ட் வந்து அது பிரச்சனை. நானும் நான் வந்து டிலீட் பண்ணல. ஏன்னு சொன்னால் இருக்கட்டும், அவங்களும் கொஞ்சம் மனசாப்படுவாங்க, டிலீட் பண்ணிடான்.
அது எப்படியும் அந்த என்ன கனடா போகிறோன்னு சொல்லியிருந்தீங்க, அதை அந்த கதையை காணலைன்னு சொல்லி அது வந்து சும்மா ஒரு ஜோக்கா சொன்ன விஷயமே. நான் அது சந்தோஷத்தில் சும்மா சொன்ன விஷயம்.
ஓ ஓ சும்மா சந்தோஷத்தில் பெம்பலாக வச்சது. அப்போ
அப்படி எதுவுமே இல்லை. எங்களை எல்லாமே யார் கூப்பிட்றோம், நான் கனடாவுக்கு வாங்க அங்கே வாங்கன்னு அப்படி எந்த வித முயற்சியுமே இல்லை இதுவரை.
அதுதான். ம் ம் பாப்பா அப்படி எனக்கு வயசு இப்போ தான் கிடக்குது, போகிறதான் கனடாவில் சூரிசும் போகிறேன். ஆனால் போய் அம்மா தான் கூட்டி கொண்டு போனான்.
நான் வரல போ.
ஆ ஜீவா பாங்க போவாங்க பாம்பு கேமரா கொண்டு இருக்காரு. என்ன
நீங்கள் போய் நல்லா இருந்து சந்தோஷமா இருந்தால் அவ்வளோ காணும்னா.
நான் நல்லா இருந்தா காணும் தானே, அம்மா அப்பா தம்பி தங்கச்சி ஆகல பாப்போம் தானே.
ஓ கண்டிப்பா
கண்டிப்பாக போத்தான் வேணும். இப்போ இல்லை கொஞ்சம் காலம் போட்டும். கனடா இந்த பருவம் தான் பருவம்னு சொல்கிறீங்க, அதுவும் சரிதான்.
இந்த பருவம் தான் பருவம்.
சரி பார்ப்போம். ஏதோ
நாங்களும் அப்படி சொல்கிறவங்களுக்கும் அது வந்து ஒரு நாள் வீட்டில் இல்லைன்னு சொன்னால் அது பெரிய ஒரு அந்தரம் மாதிரி இருக்கும். வேணா
அம்மா வந்து என்ன சொல்கிற, அம்மா அந்த கதைக்கிற ஒரு சொல்லுவா, அது வந்து எனக்கு ஒரு மூத்த கையன் என்ன மூத்த கையோ
இந்த கைதான் வலக்கை.
என்ன விளக்கைன்னு சொல்ல முத்தகை அப்படின்னு சொல்ல. ஏன்னு சொன்னா என்னன்னு சொல்ற, அப்பா அடுத்த நான் சொல்ல எங்கள் வீட்டில் என்ன என்ன இருந்தாலும் எங்கேயே போகிறேன்னு சொன்னாலும் ஆத்திக்குட்டியை பார்க்கணும் என்னன்னு சொன்னாலும் அப்படி அம்மா சொல்கிறா.
கண்டிப்பா
ஆனால் எனக்கு வந்து தெரியுது என்ன, நானும் வந்து வேலை செய்கிறேன் தானே. அம்மா அப்பா ஒவ்வொரு நாளும் வந்து தேங்காய் திருவி கொடுக்குறோம் நான் வீட்டில். என்னம்மா பைத்தங்காய் வெட்டி தரேன், விழா கொண்டு உடச்சி தரேன் என்ன ஓமல்லுங்க சும்மா.
கண்டிப்பா.
ஆ ஓ ஜீவா வந்து கூட்டுறானோ கிளீனரோ எல்லாருக்கும் வந்து ஒரே வேலை கொடுக்கலாம் தானே.
ஜீவா வந்து க்ளீன் பண்றது, கிளீனா.
அப்போ அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம்னாலும் கொடுக்கணும் என்ன.
என்னுடைய பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது என்னுடைய முருகப்பாவை சந்திக்க போறோம்.
ஓ கண்டிப்பாக. சரி, எங்களோட ஆத்திக்குட்டியை நான் தெரியலை ப்ரெக்னென்ட் வந்து பவராக இருக்க வழியால்.
பாபா எங்கேயாச்சும் கண்டிருக்கீங்களோ?
சரி ஓகே, அப்போ ஆட்டோவில் மாணவர்கள் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணி கொண்டு வரது போலக்கு நாங்கள் எங்களோட பயணத்தை வந்து தொடருவோம் என்னம்மா.
கண்டிப்பா.
பயணத்தை தொடர்ந்து இப்போ வெள்ளிக்கிழமை ஆனால் இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய செல்வ சன்னதி கோயிலுக்கிட்ட போயிட்டு வந்து வீடியோ வந்து தொடருவோம் என்ன. சரி ஓகே பாய். ஆத்திக்குட்டி ஆத்திக்குட்டி போடுறீங்களா ஆத்திக்குட்டி காசெல்லாம்? அப்படியாம்மா எல்லாத்தையும் அதை கொட்டிட்டு போடலாமாம்மா?
எதுக்குல
அதுதான் இதில் கொட்டிட்டு கீழே தட்டி தட்டி போடலாம்.
அது நிறைய காசுல போட்டு நிறைய
ஆ
அதுதான் உள்ளது. அது போடுங்க.
செல்வ சன்னதி கோயில் வந்து அதுட்டி போடுங்க, பிள்ளைங்க போடுங்க, பிள்ளைங்க கையால் போடுங்க காசு
அது இப்படி போட்டது கொஞ்சம்
போட்டது. ஆ அது கையால் போடலாம். குட்டிமா போடுங்க, குட்டிமா ஒன்று போட்டு காட்டுங்க அண்ணா காசு உண்டு. செல்ல குட்டி போடாதான். அப்படி கொட்டி போட்டு எல்லாத்தையும் போட்டால் சுகமாம்மா?
கீழே போட்டு.
என்னாலும் போடனாலும் தானே என்ன?
ஓ அதான் முருகன் வாசல்.
ம் அதுட்டி என்ன யோசிக்கிறீங்க? ஓகே, நாங்கள் இந்த காசு எல்லாத்தையும் போட்டு போவோம் என்னம்மா? ம் சரி பாய்.
நாங்கள் வந்து இப்போ தான் கோயிலில் வந்து நாங்கள் என்ன அது?
ஓ இப்போ தான் வந்துட்டு இந்த ஆட்டோ காசுலாம் கொடுத்தா ரோட்டில் தண்ணியெலாம் ஊற்றி போட்டு கிடக்கு என்ன?
ஓ அப்போ எனக்கும் காது ஒன்று அடைச்சிட்டு என்னன்னு இந்த காற்று பட்டது முடி தீரத்தில் போனால் தானே.
ம் காற்று படியில் பின்னால் பாக்ஸ் போட்டு. ம் ம்
சரி அப்போ உண்மையாக என்னன்னு சொல்கிறது, முருகன் ஒரு அழைப்பு இருந்திருக்குது. இன்றைக்கு தான் அந்த காசு வந்து கொடுக்கணுமென்ற ஒரு வேலை வந்திருக்கேன்னு
ஓ இன்றைக்கு தான் அந்த ஆத்திக்குட்டிங்கன்னு சொல்லி ஒரு நல்ல நாள் ஒன்று அமைஞ்சிருக்கு. இவ்வளோ நாளாக வர இல்லைண்ணே.
அமைஞ்சிருக்கு.
ம்
அப்போ சந்தோஷமா இருக்கு. ஆத்துக்குடிண்ட கையால் கொண்டு போய் அந்த உண்டியலுக்குள்ள வந்து அவ்வளோ காசு வந்து நாங்கள் போட்டு நிறைய ஜனம் பார்த்தோம். நீங்கள் தெரியுமா என்ன இவ்வளோ காசு வந்து கடன் போட்டு நிற்கலன்னு சொல்லி.
ஓ ம் ஓ அப்படி என்ன சொல்ற, அந்த உண்டியில் குவிச்சு அந்த காசு அப்படி வச்சுட்டு தள்ளி தள்ளி அந்த ஆத்திட்ட போட்டது.
அப்போ உண்மையாக அது வந்து எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. அதை விட இன்றைக்கு இந்த முருகன் ஆலயத்துக்கு போனது மிக சந்தோஷமாக இருக்குன்னு.
ம் என்ன சொன்ன அம்மாவுக்குமே எல்லா கடவுளையும் விட பெஸ்ட்டு பிடிச்ச முருகன் தானே என்ன?
முருகன் தான்.
ம்
அப்போ போயிட்டு வரக்குள்ள ஆத்திக்குட்டிக்கு வந்து காய்ச்சல் என்ன விட இல்லைண்ணா.
ஓ நான் பயந்தோடு நல்லா சுட அவளுக்கு நான் காய்ச்சல் திடீரெண்டு.
அப்போ நாங்கள் வரக்கு 2 ஹாஸ்பிட்டல் இருக்குது இங்கே ப்ரைவேட்டில். அதில் போனாங்க. வந்து அது பூட்டி கிடக்க 6 மணி ஆகும் வந்துருக்க.
அப்புறம் கொஞ்சம் தலை கொண்டு போவோம் நாங்களே.
ஓ, அதை விட இப்போ என்னென்னு சொன்னால் ஆத்திக்குட்டிக்கு வந்து காய்ச்சல்னு சொன்னால் அந்த வலிக்க பார்க்குறேன் நம்ம, அதால் வந்து சரியான மாதிரி பயம் எங்களுக்கு.
ஓ, பட்டனை வலி வாங்குறது அதுக்குரிய மாதிரி வலிக்க விடாமல் இப்போ கொஞ்சம் முன்னு முதலுரிமை கொடுக்கணாங்களே.
ஓ, இப்போ காய்ச்சல் காய்ஞ்சாலும் உடனே பேரனோல் சிரப் தான் என்ன?
அதுக்கேற்ற மாதிரி பட்டை நீரச்சில்ல போட்டு பேண்டல் சோப்பு கொடுத்து அப்படி இப்படி செய்கிறபடியால் கடவுளே முருகப்பா அப்படிலாம் வராது, வலி எல்லாம் வராதுன்னு.
ஆத்திட்டு அப்படி ஒன்று நடக்காது.
ஏன்னா காதடைச்சிருச்சு, அது அந்த மாதிரி பொண்ணால் அஞ்சாதானே உங்களோட முருகப்பாண்ட வாசல்ல வந்து என்னாலும் பொண்ணால் தான்.
ம் ம் ம்
அதாவது எப்போ போனாலும் அந்த கோயிலில் வந்து சன்னத்துக்கு குறைவே இல்லைன்னு ஆசையாக இருந்தால் அதில் அந்த நந்தி ஒன்று வச்சுக்கிறாங்க முன்னால் வந்து.
ம் ம்
அந்த நந்தியில காதில் வந்து நாங்கள் ஏதாவது சொன்னால் கண்டிப்பாக பழிக்கலாம்.
இப்போ அதை விட இன்றைக்கு அந்த கோயிலில் வந்து பார்த்துருங்க, அந்த என்னன்னு சொல்ற அந்த பாட்டெல்லாம் போட்டு ஆடினா அந்த
அந்த பஜனை வைக்கிறாங்களா, அது ஒவ்வொரு வெள்ளிக்கு வெள்ளியும் வைப்பாங்களே என்ன காலம் பின்னேரம்னு சொல்லி பஜனை வைப்பாங்க.
அதை விட நாங்கள் போனாயோட வந்து நல்ல ஒரு பாட்டு ஒன்று வந்தேன். நான் பாட்டு மறந்தோன்னா நல்ல பாட்டு. அது வந்து ஒரு ஒரு 6-7 பேர் இருந்து 6-7 பேர் இருந்து சாரி ஒரு 10-15 பேருக்கு 20 பேருக்குள்ள ஒரு போல
கூட இப்போ நிறைய பேர் வந்து அந்த கோயில் உள்ளாக்கள் வந்து ஒரு பஜனை வைப்பாங்க வெளியே.
ம் அடுத்த ஓ இன்னொன்று வந்து எங்கள் வீடியோ பார்க்க ஒரு ஆள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் நாங்கள் நினைச்சது வேறு நடந்தது வேறு என்ன மாதிரி இருக்குன்னு.
நாங்கள் பம்பலா காய்ச்சினாங்களே என்ன அப்போ 2 நாள் 2 நாள் அது வந்து லைசன்ஸ் எடுக்க போனால் எங்களோட பிரிஞ்சதுதான்.
ஓ சும்மா காய்ச்சி. ம் அதான் அதான் சொன்னேன் நம்ம ஓ முதலே வந்து சொல்லியிருந்தா நான் 2 நாள் வந்து ரூமில் நிற்கணும்.
அதனால் வந்து சும்மா ஜோக்கா காய்ச்சேன்.
அப்போ அதை காலையில் அம்மாக்களை விட்டு பிரிய பொண்ணு சொல்லி வச்சேன்.
அதுக்காக
என்னென்னு சொல்கிறேன், இல்லை சும்மா அப்படி பம்பளா போட்டா ஆனால் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்காங்க என்ன வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஆனால் லைசன்ஸுக்கு வந்து எடுத்த வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்த சில பேர் வந்து அகாத வார்த்தைகளால கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணிக்காங்க.
அதெல்லாம் காதில் கேட்கக்கூடாது. அந்த அடைச்ச காதுக்கால கேட்டு இந்த காதுக்கால விட்டுருவோம்.
அது நான் கேட்குறேன். ம் நான் ஒரு காலெல்லாம் கேட்குறேன், கண்ணெல்லாம் பார்க்குறேன், பார்த்துட்டு மற்ற கண்ணு மூடி தான் பாடும் கமெண்ட் போடும்.
ஆ
சரி அப்போ மாமா அம்மா அந்த கால் பண்ணியிருந்தானே, நான் வெள்ளிக்கிழமை தானே.
மற்ற அந்த கூடுதலாக வந்து அந்த கனடா அண்ணா வந்து கொமெண்ட்ஸில் வந்து பேடாலாம் போடுறாங்களே என்ன.
அது வந்து
உண்மையிலேயே என்னை வெள்ளிக்கிழமை நாற்று நான் சன்னதி கோயிலுக்கு போட்டு வந்து இல்லை நிற்கிறேன்னு. நான் எப்போவுமே முருகனை வந்து தரிசிக்கிறது கூட முருகனை வந்து முருகன்ட்ட வந்து யாரையும் நினைச்சு மனசு நொந்தெல்லாம் இதுன்றது இல்லை. ஆனால் உண்மையிலேயே அந்த அண்ணா வந்து உங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி என்ன, அப்படி ஒரு உடன் பிறந்த ஒரு சகோதரன் மாதிரி தான் உண்மையிலேயே எங்களோட வந்து பழகின விதம்.
ம் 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 எங்கள் குடும்பத்தில் வந்து என்ன
எங்களோட குடும்பத்தில் இப்போ கூட என்னக்கா செய்றீங்க, சாப்பிடுங்களோ, பிள்ளைகள் அண்ணாக்கள் என்ன இருக்கிறாங்கன்னு சொல்லி உண்மையில ஒரு சகோதரத்து மேலால் அப்படி ஒரு பாசமாக எங்களை பழகினவர்.
ம் ம்
அதே போல் தான் எங்களுக்கு அந்த தளபாடங்கள்னு சொல்லி எல்லாம் வாங்கி தந்தது. ஆனால் அதை வந்து நிறைய பேர் வந்து எரிச்சல் போட்டியில் வந்து இப்போ கூட என்னன்னு சொல்கிறது, அந்த பேடாலாம் நிறைய கொமெண்ட்ஸ் போடுறாங்க. ஆனால் அது வந்து அப்படி செய்யாதேங்க உண்மையில.
ம் ம்
அது வந்து உங்களுக்கு தான் கூடாதானே.
அது அது பேஜ் அது வந்து என்னென்னு சொல்கிறாங்களோ அந்த எரிச்சல் போட்டி பொறாமல் இருக்கிறாங்கெல்லாம் வந்து பண்ண.
அது வந்து ஒரு தகாத வார்த்தையில் இல்லையா, ஒரு தகாத வார்த்தையில எல்லாம் அதை வந்து பயன்படுத்தி கொள்கிறாங்க.
ம்
உண்மையிலே அது வந்து எங்களுக்கு ஒன்றுமில்லை, அந்த அண்ணாக்கும் வந்து ஒன்றுமில்லை. அது எழுதுறவங்களுக்கு தான் உண்மையாக கடவுள் வந்து கண்டிப்பாக தண்டனை கொடுத்தே ஆவான்.
ம் என்ன சொன்னா என்னன்னு சொல்கிறேன், நல்ல மனுஷரை வந்து இப்படி தேவையில்லாம எழுதுற வந்து பிள்ளையான விஷயம் தானே.
அப்படிதான் நல்லவர்களுக்கு வந்து இந்த உலகத்தில் காலம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கெட்டவங்களாம் இப்போ முன்னுரிமையில் நிற்கிறாங்கன்னு.
ம் அது சரி.
அப்போ அதே மாதிரி அந்த அண்ணாவை கதைக்கிறவங்களை வந்து கடவுள் பார்த்து கொள்ளட்டுக்கும். அதுக்கு நாங்கள் தீர்ப்பளிக்க போகணுமே.
ம் ஓ சரி, அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே. நம்ம ஆத்திக்குட்டியை வந்து நாங்கள் என்னென்னு பார்க்கணும்.
சரி, அடுத்த வீடியோ வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.